பவோரின் பேருமான உலக மக்கள் அறிவிக்காமல் அன்னைக்கம் தினமும் ஒரு தேர்ந்த உங்களுக்கு அர்ப்பணிப்பதையும் பெருமைப்பதையும் வணக்கம் முருகன் இஸ்லாம் வெற்றிவேல் முருகன் கரோகரா வெளிமே கரோகராட்சி கரோகரா சமய பத்தி விருதாத்தனை புது திருப்புகள் வெற்றி ஏல்முருகனுக்கு அரோகரா அருணகிரிநாத சுவாமிக்கு அருகரா எல்லாம் படியேற்றும் பழனிமலை ஆண்டவனுக்கு அருகரா சமய பத்திவிரதா தனை நினையாதே சரண பத்ம சிவார்ச்சனை தனி நாடி அமய சற்குரு ஜாத்திர மொழி நூலால் அருள் எனக்கினிமேல் துணை தருவாயே உமைமுலை தரு அருள் அருள்கூரி உரிய மெய்த்தவமாக்கி நல் உபதேச தமிழ்தனை கரை காட்டிய திரலோனே சமணரை கழுவேற்றிய பெருமாளே சமணரைக் கழுவேற்றிய பெருமாளே அமைய சாத்திர மொழி நூலால் அருள் எனக்கினி மேல் துணை தருவாயே தமிழ் கரை காட்டிய திரலோனே சமணரை கழுவேற்றிய பெருமாளே சமணரை கழுவேற்றிய பெருமாளே வேல்முருக வேல் வேல் வேல்முருக வேல் வேல் முருகா வேல் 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 முருகா வேல் வேல் வெற்றிபடி வேல்முருகனுக்கு அரோகரா பாடல் எண் ஆயிரத்தி நாற்பத்தி நான்கு சமய பக்தி என துவங்கும் பொது திருப்புகள் சமய பக்தி விருதா நினையாதே சமயத்தில் உள்ள மத கொள்கையில் உள்ள பக்தி விருதா பயனற்ற தன்மையது என்று நினையாமல் சமயபக்தியை வீணென்று நினையாமல் சரண பத்ம சிவாச்சனை தனே நாடி உனது திருப்படி தாமரையிலே சிவார்ச்சனை செய்ய விரும்புபவனாக நான் அமைய சத்குரு சாத்திர மொழி நூலால் மனம் பொருந்தி நிலைத்திருக்க சத்குரு மூலமாகவும் சாஸ்திர மொழி நூல்கள் மூலமாகவும் அருள் எனக்கு இனிமேல் துணை தருவாயே உனது திருவருளை எனக்கு இனிமேல் துணையாக தந்தருளுக உமை முலை தரு பால் கொடு அருள் கூறி உரிய மெய்த்தவமாக்கி நல் உபதேச உமாதேவியின் பால் உண்டதன் பயனாக சிவபெருமானது திருவருளை பதிகங்களே எடுத்துக் கூறி அங்கனம் திருவருளை எடுத்துக் கூறுதலையே தனக்கு உரிய உண்மை தவ ஒழுக்கமாக கொண்டு உலகினருக்கு அல்லது வேண்டிய உண்மை தவநிலையை ஓங்கச் செய்து நல்ல உபதேசங்களைக் கொண்ட தமிழ்தனை கரை காட்டிய திரலோனே தமிழை தேவார தமிழால் முக்திக்கு ஒரு காட்டுவித்த பராக்கிரமசாலியே அல்லது தமிழை கரைகண்ட பராக்கிரமசாலியே சமணரை கழுவேற்றிய பெருமாளே சமணர்களை கழுவிலே ஏற்றின பெருமாளே உனது திருவருளை எனக்கு இனிமேல் துணையாக தந்தருளுக ओ शरवण भू ओ